என்னங்க தம்பி சொல்றீங்க, சந்தனத்தை வந்து மானாவாரியில் வளர்க்க முடியுங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, பண்ண முடியுங்க. இங்க பாருங்க, நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இதுதான் சந்தனம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சந்தனம் வந்து ரொம்ப தண்ணியே இல்லாம தாங்க வளர்ந்துருக்கு, வறட்சியில தான் வளர்ந்துருக்குங்க. இதுக்கு சாட்சி நீங்க பின்னாடி பார்க்கலாம். இது எப்படிங்க தம்பி பண்ணீங்க அப்படிங்கிற டெக்னிக்ஸை இங்க கத்துக்குங்க. நம்ம இப்ப சந்தனம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 15 மாசத்துக்கு முன்னாடியே இந்த கொடுக்காப்புளி மரங்களை வந்து உங்களோட வரப்புகள்லையோ இல்லை முழுசா நம்ம தோட்டத்துலயோ நம்ம நடவு பண்ணிடலாங்க. ஒன்றைக்கு ஒன்றை பிட்டெடுத்து இந்த கொடுக்காப்புளி மரங்களை நடவு பண்ணிருங்க. இந்த கொடுக்காப்புளி மரங்கள்ல வந்து ஏன் விசேஷம் என்னங்க சந்தனம் வளர்க்குறதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட வேர்ல வந்து வேர் முடிச்சுக்கள் இருக்குங்க. இந்த வேர் முடிச்சு அப்படிங்கிறது பேபேசிய ஃபேமிலியில இருக்கக்கூடிய தாவரங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். இதுல காத்துல இருந்து நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் உறிஞ்சக்கூடிய வேர் முடிச்சுக்கள் இருக்கும், பாக்டீரியாக்கள். இந்த பாக்டீரியாக்கள் வந்து உங்களுக்கு யூரியா மாதிரி நைட்ரஜனை ஃபிக்சேஷன் பண்ணும், பாஸ்பரஸை ஃபிக்சேஷன் பண்ணுங்க. இப்போ நைட்ரஜன் பாஸ்பரஸ் கிடைக்கும் போது இந்த தாவரம் வந்து நல்லா வளருங்க. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, கொடுக்காப்புளி வேர்களை வந்து சந்தனம் எளிமையா வந்து பிடிச்சுக்கும். இப்ப சந்தனம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க, இது வந்து ஒரு ஒட்டுண்ணி தாவரம். ஒட்டுண்ணி தாவரம் அப்படின்னா என்ன? நம்ம தன்னோட உணவுக்காக மற்ற உயிர்களை சார்ந்திருக்கும். அப்ப இதோட வேர்கள் வந்து தண்ணியும் சத்துக்களையும் மற்ற மரங்களோட வேரை வந்து இணைச்சுதான் எடுத்துக்கும். அப்போ அதுக்கு நம்ம வந்து துணைச்செடியை என்னென்ன தம்பி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை செடி கொடுக்கலாம். அகத்தி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஹோஸ்டா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு வாகை, செம்மரம், இந்த மாதிரியான துவரை, இந்த மாதிரியான வேர் முடிச்சுக்கள் இருக்கக்கூடிய தாவரங்களை இதுக்கு நம்ம உணவா கொடுக்கலாங்க. அதுலதான் நம்ம கொடுக்காப்புளியே கொடுத்துருக்கோம். ஏன் இந்த கொடுக்காப்புளியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா, இது கரூர் மாவட்டத்துல வெள்ளினை அப்படிங்கிற கிராமம், ரொம்ப வறட்சியான மழைப்பொழிவு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஒரு 450ல இருந்து 600 mm தான் மழைப்பொழிவே கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் கலந்த செம்மண் சரளை மண் இங்க கரூர்ல ஃபுல்லாவே. அப்போ இந்த கால்சியம் கலந்த செம்மண் சரளையில சந்தனம் நல்லா வளருங்க. ஏன்னா இதுக்கு வந்து சுண்ணாம்பு விரும்பி சுண்ணாம்பு சத்துக்களை வந்து அதிகமா உண்ணக்கூடியது இந்த சந்தன மரம். தம்பி, இதனால என்ன பெனிஃபிட் தம்பி விவசாயிக்கு? யாராவது வெட்டி வித்துருக்காங்களா அப்படிங்கிறது நிறைய வீடியோவில் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பார்த்துருப்போம். இன்னைக்கு கர்நாடக கவர்மெண்ட்டு சந்தனம் வளர்ப்பு மற்றும் சந்தனத்தை வந்து எளிமையா எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறத விழிப்புணர்வை விவசாயிகள் கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அவ்வளோ விழிப்புணர்வு வந்து வரலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, சந்தனம் வந்து இன்னைக்கு ஒரு கிலோ யூஎஸ் மார்க்கெட்ல கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கு மேல போகுது. தமிழ்நாட்டுல நம்ம கர்நாடகாவில் வந்து இருக்கக்கூடிய ஃபேக்டரிக்கு 7,000ல இருந்து ஒரு 14,000க்கு அந்த ரேஞ்சு வந்து நம்ம விற்கிறோம், விற்பனை செய்கிறாங்க. கேரளாவில இருந்து மறையூர்ல இருந்தும் போகுது, கர்நாடகாவில இருந்து விவசாயிகள் வந்து வெட்டி விற்கிறாங்க. தமிழ்நாட்டுல பெருமளவு சந்தன உற்பத்தி வந்து இல்லை. ஸோ அப்போ ஒரு மரம் வந்து சராசரி ஒரு 10 கிலோ நமக்கு கிடைக்குதுன்னா கூட ஒரு விவசாயிக்கு வந்து 70,000ங்கிறது சர்வசாதாரணமாக கிடைக்கும். சரி, விவசாயிக்கு வந்து இது ஷார்ட் டேர்மா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காதுங்க.
ஒரு விவசாயி தன்னோட அடுத்த சந்ததிக்காக இந்த சந்தன மரங்களை விட்டு செல்லலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு 17ல இருந்து 22 வருஷம் கழிச்சு இந்த சந்தனத்தை வந்து அவங்க எளிமையா அவங்களோட பசங்க பேரங்க இந்த சந்தனத்தை வந்து வெட்டி வித்துக்குவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்தனத்தை வளர்க்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு உயிர் வேலியா இருக்குங்க. நீங்க வந்து உங்களோட தோட்டத்துல ஃபுல்லா அந்த சந்தன மரங்கள் நடவு செய்ய வேணாம், இதோட உயிர் வேலியா வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ 2 கொடுக்காப்புளி மரங்களை நடவு பண்ணி இடையில வந்து ஒரு சந்தனத்தை நடவு பண்ணும்போது அது எளிமையா அதோட வேரை வந்து பிடிச்சுக்கும். நமக்கு இதனால வந்து ஒரு உயிர் சூழல் ஏற்படும். இப்போ இந்த கொடுக்காப்புளி மரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துலயே ஒரு 20 அடி போயிடும், நம்ம காயும் வைக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு வந்து கொடுக்காப்புளியும் ஒரு 270 ரூபா வரைக்கும் போகுது கிலோ. அப்போ நம்மளால வந்து டபுள் பெனிஃபிட் வந்து விவசாயிக்கு கிடைக்குது. ரெண்டாவது, இந்த கொடுக்காப்புளி மரங்கள் வந்து நிறைய முட்களோட இருக்கும். அதனால வந்து இந்த சந்தன மரங்களை பாதுகாக்கிற மாதிரியும் இருக்கும். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இந்த சந்தன மரத்தை வந்து வெட்டிடுறாங்க தம்பி அப்படின்னீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேலியாகவும் இந்த கொடுக்காப்புளி மரங்கள் இருக்குங்க. இதுல என்னென்ன பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதாங்க இருக்குங்க. சந்தன மரத்தை வளர்க்கும் போது இது வெட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விற்கிறதுல வந்து நிறைய சிரமம் இருக்கு. ஆனா இந்த சிரமம் வந்து தளர்வு பண்ணிட்டே வராங்க. கர்நாடகா கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு நிறைய நிறைய தளர்வுகளை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டிலையும் வந்து தளர்வு பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த ஒரு சிக்கல்களும் வராது, சிரமங்களும் வராது. எளிமையா வந்து நம்ம விஏ ஓட்ட அடங்கல் வாங்கி இந்த சந்தன மரங்களை வளர்க்கலாங்க. இதுல எந்த ஒரு பாதுகாப்பு குறைபாடும் இல்லை. இன்னைக்கெல்லாம் நவீன காலங்கள்ல நிறைய கேமரா வந்து பண்ணிக்கிறாங்க. ஃபென்சிங் பண்ணி உள்ள வந்து டாக்ஸ் வந்து விட்டுக்கலாங்க. இது எல்லாமே எப்போ சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10ல இருந்து 12 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது இந்த சந்தன மரத்துல ஹார்ட்வுட் அப்படிங்கிற நடுப்பகுதி வந்து கெட்டித்தன்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த பாதுகாப்பு அம்சங்களை செஞ்சா போதும். ஃபர்ஸ்ட் 10 வருஷத்துக்கு இந்த சந்தன மரங்களை யாரும் வெட்ட மாட்டாங்க. அது வந்து எளிமையா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து எல்லா விவசாயிகளும் வந்து பயிரிடலாம். ரெண்டாவது, நாங்கள் இந்த சேனல்ல உங்களுக்கு நாங்கள் செஞ்சு சாதிச்ச சில விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த ஒரு பொய்யான தகவலும் கொடுக்கறதில்ல. அதனால இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது மேலும் தகவல்கள் தெரிய வேணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அந்த வீடியோவை பதிவிடுறேன். உங்களுக்கு இந்த தகவல் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்களோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வாழ்த்துக்கள் தான் வந்து மேலும் எங்களை வளர வைக்கும். எல்லாருக்கும் நன்றிங்க.